வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம பிரியா பட்டு சேலை.
ஏய் தம்பி, மாட்டுக்காரங்களா அங்கிட்டு போங்க.
அருமையான காலம் கூப்பிடுங்க. காலை வாரி வா.
ஏ அண்டாக்கார பையனே,
அருமையான ஆட்டம் சாமி, சூப்பர். காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. மாட்டுக்காரு மாட்டை கூட்டிட்டு போங்க.
மாட்டை கூட்டிட்டு போங்கப்பா.
கொசவப்பட்டி அருண் விஜய் சார்பாக கொண்டு வரப்பட்ட மாடு. மதுரை பெருங்குடி ராஜநாயகம் மாடு, கோதா மாடு. ரெண்டு பேர் கட்டாங்கப்பா. ஏய் தம்பி, ரெண்டு பேர் பிடிச்சா சொல்ல தம்பி. ஒரு பானை நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. அருமையானபடி நண்பாக விட்டுட்டே காலை வெற்றி பெற்றது. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு வயர் கட்டிலு. பகத்சிங் கபடி குழு வழங்க ஒரு வயர் கட்டிலு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. காலை வெற்றி பெற்று காளியம்மன் துணையோடு கண்ணன் காலை ஆண்டியம்பலம் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு. ஒரு ஆள் புடி, நல்ல புடி. ஒண்ணு ரெண்டு ரெண்டு, இன்னும் ஒரு புடி மட்டும் பிடிப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர், அருமையான காலை, சூப்பர். ஒரு ஆள் மட்டும் பிடி, அருமையான பிடி, சூப்பர். விட்டா நண்பா, அருமையான பிடி, அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி. சந்தன மகன் ராஜபாண்டி மாடு, சந்தன மகன் ராஜபாண்டி மாடு. ஆரியன் கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்றது. ஏ கே கிருஷ்ணமூர்த்தி மாடு. வரக்கூடிய காலைக்கு ஆரியன் கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. அருமையான காலை, அருமையான பிடியா, சூப்பர்யா, நல்லா பிடி. தவசுமடை மாடு, அடுத்த தவசுமடை மாடு ஒரு சேரு, ஒரு வெள்ளி காசு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. ஒரு ஆள் மட்டும் பிடி, அப்படி பிடி, சூப்பரா பிடி, அருமையான பிடி, ஒரு சுத்து, சூப்பர்யா. என்ன பாலுராணி ரஞ்சித் நினைவு மாடு. ஆர்வம் கண்ணன் அண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி. வரக்கூடிய காலைக்கு பரிசு ராஜேந்திர எம்பர் பால் பண்ண சார்பா ஒரு டைனிங் டேபிள். அருமையான பிடி, மாடுபிடி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை. ஒரு ஆள் பிடிங்க, ரெண்டு பேர் பிடிக்காதீங்க. நல்ல காலம், நல்ல வீரர்கள், அருமையான பிடிப்பா, விட்டாத மாடுபிடி வீரர் விட்டாடு. வரக்கூடிய காலைக்கு ஒரு குக்கரு. உளுப்பாவூர் ராஜா வழங்கும் ஒரு குக்கரு. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. மாடு உள்ள ஒரு முருகன் பால் பண்ணை தேவராஜ் மாடு. ஆர்கன் கண்ணன் அண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. நத்தம் நம் மருத பிரதேச மாடு. ஆரியன் கண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. ஹதீஸ் மாடு. சாமி பிரதேச வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சின்ன கருப்புசாமி கோயில் காலை அருமையானபடியா விட்டாத, நல்லபடி.
ஏ இந்த பையனை வெளியேற்றுப்பா.
காலை பாக்கியம் வழங்கும் ஒரு வயர் கட்டிலு நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. ரெண்டு ரெண்டு சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் அவர்களது மகன் PR சாமி அண்ணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். PR அருமையானபடியா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அண்ணே வயர்கட்டில் ஒண்ணு கொடுத்துருங்க.
தம்பி உங்க மாட்டை கூட்டிட்டு போங்க.
ஜல்லிக்கட்டு பேரவை PR மாடு ஒரு பிரிட்ஜ் காலை வெற்றி பெற்றது. அருள்மிகு மேல்நிலை கருப்பசாமி அணை மாடு மாடுபிடி வீரர் சீலிங் ஃபேனு ஒரு ஆள் பிடி அருமையான பிடி விட்டாதப்பா சூப்பரியா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கைலை ராஜன் அவர்கள் வழங்க ஆர்விஎன் கண்ணன் அண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
காவல்துறையினர் அந்த பையனை வெளியேற்றுங்க.
காலை வெற்றி பெற்றது.
காவல்துறை அந்த பையனை வெளியேற்றுங்க.
வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சேரு. வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு சேரு. நம்ம பிரியா
ஒரு சேரு நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. நல்லபடி நல்லபடி. மாடுபடி தளபதி பிரியாணி கடை சார்பாக ஒரு மெத்த. தளபதி பிரியாணி கடை சார்பாக ஒரு மெத்த. நம்ம பிரியா சார்பாக பட்டுச்சேலை. மாடு சார்பாக ஒரு மெத்த. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. பிரியா சார்பாக ஒரு டைனிங் டேபிள். வரக்கூடிய மாட்டுக்கு பெயிண்டர் செவன்சி சார்பாக ஒரு பேர். கொண்டை ராஜ் சார்பாக ஒரு மகாலட்சுமி பில்டிங் மெட்டீரியல்ஸ் வழங்க நாஸ்டிக் ரெண்டு பேரா தம்பி. டேய் ஒரு ஆள் புடிச்சு போட்டு சேர் வாங்கி. சூப்பர் சூப்பர். கேஜிய ஃபர்ஸ்ட் பார்த்தா அந்த மாடு சூப்பர், மாடு சூப்பர். சார்பாக எமக்காவோட ஊராட்சி மன்ற சுரேசன் சார்பாக ஒரு மிக்ஸ். ஒரு ஆள் படி பாத்தியா ரெண்டு பேரும் காரி குட்டை. சூப்பர் மாடு தம்பி நல்லா புடுறா விட்டுட்டான்டா. மாடு வெற்றி பெற்று இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி நல்லா புடியா? நான் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ரெண்டு ஆள் பிடிக்க கூடாது, ஒரு ஆள் புடி. இல்ல இல்ல தம்பி பாத்தியா மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி இளந்தண்டர் சார்பாக ஒரு சேரு, நம்ம பிரியா சார்பாக ஒரு காரி குட்டை. சூப்பர் மாடு தம்பி நல்லா புடுறா விட்டுட்டான்டா. மாடு வெற்றி பெற்றது. ஆனா இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி நல்லா புடியா? நான் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ரெண்டு ஆள் பிடிக்க கூடாது, ஒரு ஆள் புடி. இல்ல மாட்டுக்காரு அண்ணா கை கூட போயிட்டு கை கூட போயிட்டு கை கூட போயிட்டு. ஒரு தங்க காசு சார்பாக ஒரு பட்டு சேலை. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. தம்பி கொம்ப பிடிச்சு பிடிக்க கூடாது. அண்ணன் மாடு சூப்பர். ஆனா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கோங்க. மாடு வெற்றி பெற்றது. டேய் கக்க தம்பி, டேய் மாட்டுக்கார தம்பி பாத்தியா மாடுபடி வீரர் வெற்றி. அந்தோணி கோயில் மாடு இளந்தண்டர் சார்பாக உத்திரையர் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். அண்ணா ஒரு ஆள் புடினே, ஒரு ஆள் புடினே.
தம்பி உள்ள வந்து கட்டாரா தம்பி. மணியன்சன் சார்பாக டிராவல் பாக்கு ஒண்ணு. நம்ம டைனிங் டேபிள் தம்பி கொம்ப பிடிக்காம முடியா. மாடு சூரிய சார்பாக ஒரு டைனிங் டேபிள். அண்ணா ஒரு ஆள் புடிங்க. டிராவல் பேக் ஒண்ணு. மாடு செல்லா மாடு. அண்ணா கவுத்தோட விட்டீங்க பாத்தியா தம்பி? விடா போட்டு விடா தம்பி, விடா போட்டு விடா. நல்ல மாடை கவுத்தோட விட்டீங்க. வீட்டுக்கு வீரருக்கு நம்ம பிரியா சார்பாக. சூப்பர் சூப்பர் தம்பி விட்டாதியா. ஒரு டைனிங் டேபிள் வரக்கூடிய மாட்டுக்கு ஜான்சன் இ சேவை மையம் சார்பாக வயர் கட்டில். முன்னாடி போங்க, மாடு வரட்ட. சார்பாக ஒரு வயிறு கட்டிலு. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. மாடு நல்லா வியட்நாம் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். அண்ணா ரெண்டு பேரு. அண்ணா மாட்டுக்காட்டு சேலை வரக்கூடிய மாட்டுக்கு. நண்பா நல்லா புடி நண்பா, நல்லா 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 புடி நண்பா. ஏன் பிடிச்ச பாருங்க, ரெண்டு பேரும் இடம் போய் பிடிச்சா அப்படி விட்டுட்டு இது பண்ணிக்க கூடாது. நல்லா புடி, இன்னும் ஒரு பிடி சேர்த்து புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு பட்டு சேலை. மாடு சூப்பர் மாடு. தம்பி தம்பியை பாராட்டு. சூப்பர் சூப்பர் தம்பி விட்டுறாதியா, வீரர் விட்டுறாத. மாடு நல்ல மாடு. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. நம்ம பிரியா சார்பாக பட்டு சேலை, ஒரு வயற்கட்டல். செல்வம் ரேவந்த் சார்பாக வயற்கட்டல். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். திண்டுக்கல் மாவட்டம் சின்ன சின்ன கூத்தாம்பட்டி கருப்பசாமி கோயில் மாடு. வரக்கூடிய மாடு திண்டுக்கல் மாவட்டம் சின்ன கூத்தாம்பட்டி கருப்புசாமி கோயில் மாடு. ஆனா கொஞ்சம் மாட்டுக்காரன் அப்படியே பின்னாடி போயிரு. மாட்டுக்காரனே பின்னாடி போயிரு. மாட்டுக்காரனே பின்னாடி போயிரு. வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள், பெரிய டைனிங் டேபிள், பெரிய dining table. Doctor TV Gnanaprakasam சார்பாக பெரிய டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு. அண்ணே மாட்டுக்காரனே கொஞ்சம் பின்னாடி வா. டாக்டர் டிவி இன்பசேகரன் சார்பாக பெரிய டைனிங் டேபிள் ஒண்ணு. நம்ம பிரியா சார்பாக பட்டுச்சேலை. மாடு ரிட்டர்ன் கவனம். ரா பிரபாகரன் அண்ணா அந்த பையனுக்கு ஒரு சீலிங் மேல கொடுத்துருங்க. தம்பி கவனப்படா தம்பி, சீலிங் மேல கொடுத்து விடுங்க. அண்ணே.